உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சரியாக vastu இருந்தும் ஏன் எங்களுக்கான இந்த பிரச்சனைகள் வருது? இந்த பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு?
இந்த காலகட்டத்தில் ரெடிமேடாக வீடு விற்கிறாங்க, அடுக்குமாடி கட்டடங்கள் விற்கிறாங்க, ரெடியாக லோன் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. ஜாதகத்தை பார்த்தோன்னே, ஏய் நாலில் மாந்தி இருக்கா, மண்ணை பார்க்கணும்ப்பா முதல்ல. இந்த மண் என்ன டேஸ்ட்டில் இருக்குது, எந்த பக்கம் மேடாக இருக்குது, எந்த பக்கம் பள்ளமாக இருக்கிறது, தேங்காவோ இல்லை ஒரு சின்ன வாட்டர் பாட்டிலோ இல்லை ஒரு சிலருக்கு வெறும் காலுலையோ நடந்து நீரோட்டம் பார்ப்பாங்க.
ஓகே. ஓகே. ம். ஓகே. ம்.
vastu புருஷன் ஈசானியத்தில் தலை வச்சு குப்பரப்படுத்திருக்கார். அவரோட எந்த கால்கள் எந்த பக்கம் இருக்குது, தெற்கில் எந்த கால் இருக்குது, மேற்கில் எந்த கால் இருக்குது.
ம். ம்.
பல வீடுகளில் ஈஸியாக கட்டுவோம்.
ஓகே.
உங்கள் வலது காலில் நோவு இருக்கா?
vastu மீனாகட்டும், vastu செடியாகட்டும், பிரமிடு வைக்கிறது, இது எல்லாமே vastu பிரச்சனைகளை சரி பண்ணும் அப்படின்றாங்க.
ஒவ்வொரு சக்தியையும் நவதானியம் சொல்லக்கூடிய தானியத்திலேயே கடவுள் நமக்கு இன்கார்பரேட் பண்ணுவார். சூரியன் அப்படின்னா கோதுமை,
ஓகே.
புதன் பச்சை பயிறு, சந்திரன் நெல், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறது.
ம்.
ஒரு வீட்டோட டாக்குமெண்டேஷன் யார் பேரில் இருக்குது அவங்களுக்கு நிச்சயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு.
ம். ஆ.
அந்த வீட்டில் வந்து குடியிருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு.
ம்.
சொந்தமாக நீங்கள் ஒரு வீடு வச்சுருக்கீங்க, இருக்கவனுக்கு ஒரு வீடு, இல்லாதவனுக்கு பல வீடு.
ம்.
எபவ் சிக்ஸ்டி ஒருத்தவங்க இருக்காங்கன்னு வச்சுங்க.
ஓகே.
அப்படி அறுபது வயசுக்கு மேலே உங்கள் வீட்டில் யாராவது இருக்கும் பட்சத்தில் vastu வேலை பார்க்காது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பா வாஸ்து தீனக்குமார் அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வாஸ்துவை பற்றின நிறைய சந்தேகங்களுக்கு பதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க?
நமஸ்காரம்மா, நல்லா இருக்கேம்மா. சரி, வணக்கம்.
வணக்கம் சார். சார், இப்போ நம்ம vastu அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் பேசினாலும் vastu நான் பார்த்து கரெக்டாக தான் நான் வீடு கட்டியிருக்கேன். இருந்தாலும் எங்களோட வீட்டில் பொருளாதார கஷ்டம், நோய் கஷ்டம், குடும்ப பிரச்சனை, சொத்து பிரச்சனைன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ எங்கள் வீட்டில் சரியாக vastu இருந்தும் ஏன் எங்களுக்கான இந்த பிரச்சனைகள் வருது? இந்த பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு கேட்டால் நீங்கள் ஒரு vastu நிபுணராக என்ன பதில் கொடுப்பீங்க?
நம்பர் ஒன், ஒரு வீடு நிர்மாணம், அது குச்சி வீடாக இருக்கட்டும் மச்சு வீடாக இருக்கட்டும், நார்மலாக ஆதி காலத்தில் என்ன செஞ்சாங்கன்னாக்கும், யாரை இது யார் இதை நிர்மாணம் பண்ண போகிறாங்களோ அந்த கொத்தனார் சொல்லுவோம் இல்லையா, அமேசான், அவங்க அந்த ஓனர், அந்த மனை ஒதுக்கி இருக்காங்க இல்லையா, யாருக்காக வீடு கட்ட போகிறோமோ அந்த ஓனர் இவங்க போவாங்க, இந்த இடத்த பார்க்க போவாங்க.
ம். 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 ஓ. ம்.
போகிறப்ப நிமித்தம்னு சொல்லுவோம்.
ம்.
அப்போ என்ன என்ன நடக்குது அந்த நிமித்தங்களை வந்து கணக்கெடுத்து போவாங்க.
ஓகே.
போனதுக்கப்புறம் மனையை திருத்துவாங்க. இந்த அளவுக்கு தான் நான் மனம் கட்ட போகிறேன். இது வந்து ப்ரீ பிளான் பிளானிங் பண்ணுறோம்.
ம். ம்.
இந்த ப்ரீ பிளான் பண்ணிவிட்டு நல்ல அவங்களுக்கு எதிரடை நட்சத்திரம் இல்லாமல் அவங்களுக்கு அஷ்டம சுத்தம் இருக்கிற காலத்தில் அதை கடக்கால் தோண்டுவாங்க. தோண்டி ஒரு சின்ன பூஜா போடுவாங்க.
ம். ம்.
அந்த அந்த பூஜா போட்டு அதுக்கப்புறம் வந்து அதை எந்த அவங்களுக்கு சக்திக்கு ஏற்ற விரலுக்கு தக்கன வீக்கம், அவங்க என்ன பொருளாதாரம் இருக்கோ அந்த பொருளாதாரத்துக்கான வீடை அமைச்சுக்குவாங்க.
ம். ம்.
இதுதான் இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் ரெடிமேடாக வீடு விற்கிறாங்க, அடுக்குமாடி கட்டடங்கள் விற்கிறாங்க, ரெடியாக லோன் கொடுக்க ரெடியாக இருக்காங்க, இஎம்ஐ வருது, எல்லாமே நம்ம.
ம்.
இப்போ ஏன் அவங்க அப்படி செஞ்சாங்க, அப்போ என்ன நிமித்தம் சொல்லுது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஞானம் அறிவு இருக்குது.
ஓகே.
இப்போ அந்த மண்ணுக்கு கீழே இப்போ இவங்க ஒரு மூணு ஜெனரேஷனாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க அவங்க அப்பா யார், அவங்க தாத்தா யாருன்னு தெரிஞ்சிருக்கும்.
ம். ஆமா.
அதுக்கு முன்னால் இந்த மண்ணில் என்ன நடந்தது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது.
ம். ம்.
சரிங்களா? ஒன்று, மண்ணுக்கு கீழே இருக்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? இன்ச்சு பை இன்ச்சு தோண்டி ஏதாவது அடியில் இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியாது.
ஓகே.
அப்போ இதுக்கு ஒரு ஸ்பெஷலைசேஷன் ஆஃப் ஏரியா அதுன்னு கேட்டேன்னா, இது போனோடனே ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே, ஏய் நாலில் மாந்தி இருக்கா, மண்ணை பார்க்கணும்ப்பா முதல்ல, இந்த மண் என்ன டேஸ்ட்டில் இருக்குது, எந்த பக்கம் மேடாக இருக்குது, எந்த பக்கம் பள்ளமாக இருக்கிறது.
ம். ஓகே. ஓகே.
அவங்களுக்கு வந்து சாதாரண ஒரு சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், ஒரு தேங்காவோ இல்லை ஒரு சின்ன வாட்டர் பாட்டிலோ இல்லை ஒரு சிலருக்கு வெறும் காலுலையோ நடந்து நீரோட்டம் பார்ப்பாங்க.
ம். ஓகே. ம். ஓகே.
எல்லாம் பார்த்துட்டு எல்லாத்துக்கும் இது தகுதியான மனைன்னதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் பண்ணதுக்கப்புறம் வருவாங்க.
ம்.
இப்போ இந்த காலத்தில் அது முடியலை.
ம்.
அப்போ நம்ம வந்து எதையுமே பண்ணாமல் அது மேலே ஒரு கட்டடம் எழுப்பிட்டு, அது எழுப்பிட்டு அதுக்கப்புறம் எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது, அந்த மாதிரி ப்ராப்ளம் வருது.
ஓகே.
அப்போ இந்த மீன் ஆவரேஜ் எல்லாத்துக்கும் எல்லா ப்ராப்ளமும் வந்துட போகிறதில்ல, எல்லாத்துக்கும் எல்லா சௌபாக்கியமும் வந்துட போகிறதில்ல.
ஆ. ஆ. ம்.
இப்போ ஒரு பர்டிகுலர் வீடு, இப்போ ஒருத்தர் ஒரு ஒருத்தர் சொல்கிறார், எனக்கு வலது கால் மட்டும் வலி, ஒன்று நாங்கள் பார்த்தாலே சொல்லிடுவோம். இப்போ தென்மேற்கு இருக்குது, வாஸ்து புருஷன் ஈசானியத்தால் தலை வச்சு குப்பரப்படுத்திருக்கார்.
ஓகே. ஓகே.
அப்போ குப்பரப்படுத்திருக்கிறப்ப அவரோட எந்த கால்கள் எந்த பக்கம் இருக்குது, தெற்கில் எந்த கால் இருக்குது, மேற்கில் எந்த கால் இருக்குது.
ம். ம்.
அப்போ கேட்போம், உங்கள் கால் நே அதாவது இப்போ கூட ரீசெண்டாக பல வீடுகளில் ஈஸியாக கட்டுவோம், உங்கள் வலது காலில் நோவு இருக்கா, வலது காலில் நோவு இருக்கா?
ம். ஓகே. ம்.
ஏன்னா தெற்கில் ஒரு சின்ன கட்டு இருக்குது வீட்டில், தெற்கில் இந்த மாதிரி ஒரு சின்ன பள்ளம் இருக்கிறது, மேற்கில் பள்ளம் இருக்குன்னா உங்களோட தாயாதிகள், அதாவது உங்களோட அண்ணன் தம்பி முறைகளில் எவ்வளோ தூரம் நீங்கள் சுபிட்சமான ரிலேஷன் இருக்குது அப்படிங்கிறத கே கேட்டுருவோம்.
ஓகே. ம்.
அப்போ எல்லாத்துக்கும் எல்லா ப்ராப்ளம்ஸும் இருக்காது.
ஓகே. ம்.
நோயின்னு வந்தால் தென்கிழக்கில் தான் இருக்கும் அது பெரும்பாலும்.
ஓகே.
இப்போ மனம் சம்பந்தமான ப பல பிரச்சனைகள் பார்ப்போம். அதாவது இப்போ இந்த காலத்தில் வந்து பெண் குழந்தைகளை பெற்றுட்டாலே அதை வளர்க்குறதுக்கு, அதுக்கு பருவம் வர்றப்ப அதுக்கான பாதுகாப்புகள் அப்படிங்கிறப்ப அதோட மன சஞ்சலங்கள்.
ம். ம்.
அப்போ அந்த மன சஞ்சலங்களை கொடுக்க வல்லது வடமேற்கு.
ம்.
சந்திரன் அங்கே தான் இருக்கான்.
ஆ.
சந்திரமா மனசோஜா மனோக்காரகன் அவன் தான்.
ம்.
அப்போ வடமே வடமேற்கில் அவர் இருப்பான். இப்போது ஒரு வீட்டுக்குள்ளே இந்த எந்த ஏரியாவில் இவங்களுக்கு வீக் ஸ்பாட் இருக்குது, எந்த இடத்துல இவங்க கட்டடம் கட்டுறப்ப தவறு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான ரெமிடி.
ஓகே. ம்.
இப்போ நான் முதலே உங்களுக்கு சொன்னேன், ஆகமத்தை பற்றி சொல்ல போகிறப்ப ஒரு சில எந்திர மந்திர தந்திர ஹௌசத அஸ்திர சாஸ்திராணி சொன்னேன் இல்லையா?
கண்டிப்பா. ஆ. ம்.
இது நம்ம மூ இது தென்னாட்டுக்கு, இந்த ஆகமங்கிறது இங்கே தென்னாடு.
ஓகே. ம்.
வடக்க போனீங்கன்னா தீர்த்தங்கள், அது கோவிலாவதேதடா.
ம்.
அடுத்து என்ன கேட்டார், குளங்களாவதேதடா, தீர்த்தத்தை தான் சொல்லுவாங்க.
ஆ. ம்.
நம்ம தான் சைவம் இருக்கக்கூடிய இந்த தென்னாட்டில் தான் நமக்கு வந்து ஆகமம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பெரியவங்க நமக்கு கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா.
எல்லாத்தினாலையும் எல்லாம் முடியாதுங்கிறதுனால எல்லாமே லோக கல்யாணம் எல்லாமே சேமமாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த கோவில் சிலா ரூபங்கள், அது கீழே சக்கரம், அஷ்டபந்தனம், இது வந்து இன்னும் உள்ள ஆகமத்தில் போனீங்கன்னா வைகாசன ஆகமம், ஒரு கோவில்கள்லேயும் வித்தியாசங்கள் இருக்கிறது.
ம். கண்டிப்பா.
இன்ஸ்டண்ட்டாக சுவாமியை வரவழைக்கிறது, ஸ்க்ரீன் போடுவாங்க, அடுத்து ஸ்க்ரீனை விளக்க விட்டோடனே எல்லாம் தரிசனம் பண்ணுவாங்க பாருங்கள்.
ம். ம்.
அது மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம மூ மூதாதையர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க.
கண்டிப்பா.
அதை கோவில்களில் அதுக்குன்னு
ம்.
பயிற்சி பெற்றவங்க அதை செய்கிறாங்க. ஆனால் மக்கள் வந்து அந்த பலாபலனை வாங்கிக்கிறாங்க.
ம்.
ஸோ அந்த இப்போ இவங்களுக்கு எந்த மூலையில் இந்த ப்ராப்ளம் இருக்கோ அதுக்கான, இப்போ அக்னியில் இருந்தது தயவு செஞ்சு திருவண்ணாமலை போங்க, அது அக்னி சுரூபமான விஷயம் அப்படியே அப்படின்னு சொல்ல போகிறப்ப அந்த அக்னியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு அதை தாங்கிக்கக்கூடிய சக்தியை கொடுக்குது.
ஆ. ஓகே. ஓ!
அந்த ப்ராப்ளத்தை திருத்திக்கலாம், உடச்சி திருத்திக்கலாம்.
ம்.
முடியலை, எனக்கு ஃபினான்ஷியலாக முடியாது சார், என்னோடய எக்கானமி இப்படி இருக்கிறது அப்படிங்கிறப்ப நீங்கள் இந்த கோவிலுக்கு இந்த இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் போய் பகவானை வேண்டிட்டு வந்துடுங்க.
ம்.
அப்போ அங்கே இருக்கிற சக்தி அந்த ப்ராப்ளத்தை மீறக்கூடிய தன்மையை அந்த ஆத்மாவுக்கு கொடுத்துட்றது, இவ்வளோதான்.
ஓகே. ஓகே.
So
இப்போ வந்து பொதுவா இந்த அ vastu பிரச்சனைக்கு வந்து பரிகாரங்கள் வந்து நெறைய பேர் கிடையாது அப்படின்றாங்க. ஒரு சிலர் வந்து நீங்க வீட்டை இடிச்சிட்டு கட்டினா மட்டும் தான் அந்த vastu பிரச்சனை வந்து சரியாகும் அப்படின்னு.
okay
ஒரு சிலர் இப்ப நான் நெறைய வீடுகள்ல பார்க்குறோம். vastu மீனாகட்டும், vastu செடியாகட்டும், பிரமிடு வைக்கிறது, இது எல்லாமே vastu பிரச்சனைகள சரி பண்ணும் அப்படின்றாங்க. vastu பிரச்சனைக்கு உண்மையாவே தீர்வு இருக்கா?
okay you started with பரிகாரம்.
ம்.
பரிகாரம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கனாக்கா, முதலே உங்களுக்கு சொன்னேன், எனக்கு தாகம் எடுக்கிறது, கொஞ்சம் தண்ணி குடித்தேன்னா தாகத்துக்கு தண்ணீர் பரிகாரம்.
ம்.
பசிக்கிறது, கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டேன்னா பசிக்கு சாப்பாடு பரிகாரம், இவ்வளோதானே.
ம். ம்.
ஒரு எனர்ஜி தேவைப்படுறது. நான் முதலே உங்களுக்கு சொன்னேன், நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் நமக்கு தாகம் பசி நம்மளுடைய தான் இருக்கும், நிழல் மாதிரி.
கண்டிப்பா.
இது மாதிரி நல்லதும் கெட்டதும் நம்ம தொடர்ந்து தான் வரும்.
ம்.
இது கெட்டதுன்னு ஒருத்தர் ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துட்டா அதை நீக்கிறது எப்படி அப்படின்னா, அதுக்கு இவ்வளவு செலவு பண்ணணும், அப்படி இடிக்கணும், கொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
ம்.
ஒவ்வொரு சக்தியும் நவதானியம் சொல்லக்கூடிய தானியத்திலேயே கடவுள் நமக்கு இன்கார்பரேட் பண்ணுவார். சூரியன் அப்படின்னா கோதுமை,
ஓகே.
புதன் பச்சை பயிறு, சந்திரன் நெல், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறது.
ம்.
இதை வச்சு பண்ணாலே போதும். இது ஒரு இப்போ இப்போ காலகட்டத்தில் இந்த வாழ்வியல்
பயறு வகைகள வச்சு பரிகாரம் செஞ்சாலே போதும்.
அதை வச்சு நீங்களே பண்ணிக்கலாம்.
ம். ஆ.
இப்போ உங்களுக்கு தாகம் எடுக்கிறது, நான் தண்ணி குடித்தா உங்கள் தாகம் போகுமா?
கிடையாது.
அப்போ எங்கே ப்ராப்ளம் வருது? பரிகாரத்தை பார்த்து எல்லாம் பயப்படுறாங்க அப்படிங்கிறது என்னென்னா, வேறு ஒன்றும் இல்லை, நித்ரா சேஷம், தூக்கம் பத்தலை.
ம். ம்.
தொடர்ந்து எனக்கு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தான் தூங்கி ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நான் மார்க்கெட்டிங்கில் இருக்கேன்.
ம்.
ஒரு நாள் வந்து அடிச்சு போட்ட மாதிரி தூங்குவேன். இந்த சேஷங்கிறது மிச்சம்.
ம். ம்.
ஒரு நாளைக்கு நான் ஆறு மணி நேரம் தூங்கியிருக்கணும், டெய்லி ரெண்டு மணி நேரம் என்னால் தூங்க முடியல. ஒரு நாள் வந்து மொத்தம் நித்ரா சேஷம் முடிஞ்சு போயிடும்.
ம். ஓகே.
இப்போ உங்களுக்கு ஒரு சக்தி இல்லை, புதனோட சக்தி இல்லை, வியாபாரம் சரியாக இல்லை, ஞானம் சரியாக, புத்தி சரியாக வரமாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு வந்து பச்சை பயிரில் கொடுத்துருக்கான் கடவுள் கொடுத்துருக்கான்.
ம். ம்.
அதை வந்து ஒரு பெருமாளுக்கு படைச்சி, ஒரு விநாயகருக்கு படைச்சி அதை சாப்பிட்றப்ப நமக்கு பவர் வந்துடுது.
ஓகே.
எனக்கு இன்ஸ்டண்ட்டாக இன்றைக்கே வேணும், உடனே மாற்றணும்னா அதை உடச்சி தான் மாற்றணும்.
ஓகே. இப்போ பொதுவா நெறைய பேர் வந்து சொந்த வீடுக்கு நம்ம vastu பார்த்து நம்ம புடிச்சபடி இதுதான் சரியான vastu, நம்மளோட ஜாதகத்துக்கு பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரியான vastu நிபுணரை கூட்டிட்டு வந்து நம்ம கட்டுறோம். ஆனா இப்போ பல பேரால சொந்த வீடு கட்ட முடியாம வாடகை வீட்ல இருக்கிறாங்க. வாடகை வீட்ல இருக்கிறவங்களுக்கும் vastu ரொம்ப முக்கியம். இந்த உங்களுக்கு ஏத்த vastu இதுதான், இந்த மாதிரியான வீடுகள்ல தான் நீங்க குடி போனா நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குல்ல. வாடகை வீட்டுக்கும் vastu ரொம்ப முக்கியமா பார்க்கணுமா?
ஒரு தராசில் ரெண்டு பக்கமும் நூறு கிராம் போட்டால் கரெக்டாக நிற்கும். பட் ஒரு வீட்டோட டாக்குமெண்டேஷன் யார் பேரில் இருக்குது அவங்களுக்கு நிச்சயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு.
ம். ஆ.
அந்த வீட்டில் வந்து குடியிருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு.
ம்.
இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை என்னையை பொறுத்தளவுக்கு, என்னோடய அனுபவம்.
ஓகே. ம்.
இப்போ அவருக்கு வாடகை வரணும்.
ம்.
இவங்க சரியாக இருந்து எக்கனாமிக்கலாக நல்லா இருந்தால் தான் வாடகைங்கிற பணம் அவங்களுக்கு போய் ஓனருக்கு போய் சேரும். ஸோ அதை வாஸ்துப்படி நல்லபடியாக செஞ்சிடணும். அவர் செய்யலை, அவசரத்துக்கு ரொம்ப டிமாண்ட் இருக்குங்க, ஒருத்தர் வாடகைக்கு வந்துட்டார் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, அதுக்கான கோவில்களை, அதாவது நம்ம ட்ராவல் பண்ணி அங்கே போகணுங்கிற அவசியம் இல்லை, அதுக்கான விஷயத்துக்கு புரிஞ்சுக்கிட்டா அந்த ஞானம் உங்களுக்கு உள்ளே வந்துட்டா கட்டாயம் அதுக்கு நிவர்த்தி ஆகிடும்.
ம். ஆ. ஓகே.
நீங்கள் ஏன்னா இருக்கிறவனுக்கு ஒரு வீடு, இப்போ சொந்தமாக நீங்கள் ஒரு வீடு வச்சுருக்கீங்க, இருக்கிறவனுக்கு ஒரு வீடு, இல்லாதவனுக்கு பல வீடு.
ம். ம்.
இந்த வாடகைக்கு விட்டு வேறு பக்கம் அட்வான்ஸ் வாங்கிட்டு வேறு பக்கம் போக போகிறான், ரைட்டுங்களா?
கண்டிப்பா.
ஸோ பகவான் நினச்சாடே இங்கேப்பா அங்கே போய் உட்காரு அப்படின்னு அவருக்கு அது பகவானை தான் வேண்டணும், சரணாகதி தான் அந்த இடத்துல.
ம். ஓகே. ஓகே. சரி, இப்போ பொதுவா இந்த ஆதி காலத்துல மன்னர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களோட அரண்மனை ஆகட்டும், இல்ல கோவில்கள் ஆகட்டும், இது எல்லாமே அவங்களுடைய ஜாதகப்படி வந்து கட்டுவாங்க. இப்ப அவங்களுடைய ஜாதகத்துல என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கோ, அத வாஸ்து மூலியமா சரி பண்ணிப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்ப சொந்தமா நான் ஒரு வீடு கட்டுறேன். என் ஜாதகத்துல பல பிரச்சனைகள் இருக்கு, பல தோஷங்கள் இருக்கு அப்படின்னா, அத நான் வாஸ்து பார்த்து சரியா வீடு கட்டுறது மூலியமா அத சரி பண்ண முடியுமா?
ஓகே, இப்போ ராஜா அப்படின்னா சூரியன்.
ம்.
இப்போ கிழக்கு மத்திய தான் இந்திரன். கிழக்கு மத்தியம பகுதி அஷ்டமாதிக்கில் இந்திரனுக்கான பகுதி. எல்லா அரசாங்க அலுவலகங்களை பாருங்கள், போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்துருக்கும்.
ம். ம்.
கிழக்கு மத்தியில் கார் வந்து போகிறதுக்கு ஒரு எக்ஸ்டென்ஷன் இருக்கும், பார்த்துருக்கீங்களா?
ஆ. ஆமா.
பெரும்பாலும் அரசாங்க இதில் தான் இருக்கும்.
ம்.
அப்போ கிழக்கு அங்கே வளர்ந்துருக்கும், அரசாங்கத்துக்கு அது சரியான விஷயம்.
ஓகே.
நீங்கள் சொன்னீங்களே ராஜாக்கள் அரண்மனை பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சின்ன டைம் டைம் பெர்மிட்ஸ் ஒரு சின்ன விஷயம்.
ம்.
ஒரு அரசன் அரசவையில் உட்காந்து பேசி இருக்கிறச்சு வாசலில் ஒரே சத்தம். ஒரு துறவி ச காவலாளியோட ஆர்கியூ பண்ணிக்கிறார். வர சொல்லு அப்படின்னு வந்தவொடனே கேட்டாராம், என்ன என்ன கேட்குறீங்கன்னு.
ம்.
இல்லை, இது ஒரு சத்திரம் தானே, இந்த சத்திரத்தில் நான் தங்க வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஏன் இது அரண்மனையா? அரண்மனை இல்லைங்க, அது சத்திரங்க. ஏன் ஏப்பா அப்படி உளர்ற, இவனை பிடிச்சி வெளியே தெரியல. உங்கள் அப்பா அங்கே இருந்தார், இங்கே தான் இருந்தார். உங்கள் தாத்தா அங்கே இருந்தார், இங்கே தான் வாழ்ந்தார்.
ம். ம்.
அப்போ அவங்கெல்லாம் வந்துட்டு போயிட்டாங்கல்ல, வந்து போகிறது சத்திரம் தானே, அப்போ இது சத்திரம் தானேன்னு கேட்டாரா.
ம்.
எதை சொல்ல வந்தார் அப்படின்னா, அவர் எதை சொல்ல வர்றார் அப்படின்னா, இந்த வீடு அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த ஸ்பேன் ஆஃப் லைஃப் மட்டும் நம்ம கம்ஃபர்டபுளாக வாழ்ந்துட்டு போகிறதுக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம், வாஸ்து வாஸ்துங்கிற எண்ணம் வரப்போ இது வரணும்.
ம். ஓகே. ஓகே. ம்.
வந்துச்சுன்னா நம்ம அந்த வாஸ்துங்கிறதுக்கு கொடுக்குற ப்ரியாரிட்டி பயம் இதெல்லாம் வரும். நிர்பயமே பெரிய பரிகாரம்.
ஓகே.
ரைட்டுங்களா? இன்னொன்று, காக்கா உட்கார பணம் பழம் விழுந்துச்சுன்னு அது ஆட்டோமேட்டிக்காக விழுந்திருக்கு, இது வந்து உட்காந்துருக்கும், அவ்வளோதான்.
ம். ம்.
அப்போ அந்த வாஸ்துனால தான் ப்ராப்ளம் அப்படிங்கிறது வந்து இந்த பயத்தின் கோளாறு.
ஓகே.
சரிங்களா? அதனால் யாரையுமே எல்லா விஷயத்துலேயும் பாதிக்கிற அளவுக்கு மீன் ஆவரேஜ்னு ஒன்று இருக்கிறது இல்லையா?
ம்.
அப்போ எல்லாத்துக்கும் இந்த குற்றங்கள் வந்துடாது.
ஓகே.
அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, அந்த பர்டிகுலர் எது நமக்கு மேஜர் அதை ப்ரியடைஸ் பண்ணுறோம்.
ம்.
இந்த விஷயத்தை விட்டு நான் முதல்ல வெளியே வரணும் அப்படிங்கிறப்ப அதுக்கான அந்த மூளையில் நம்ம எவ்வளவு அந்த ஒளி ஒளின்னு சொல்கிறோம், மந்திர ஒளிகள் வந்து நம்ம சுற்றியே தான் நிற்கிறது.
ஓ. ம்.
ஆகாயத்தில் அதுக்கான ரெக்கார்டு, ஆகாச ரெக்கார்டு இருக்கிறது. நீங்கள் அதுக்கான மந்திரங்களை அதுக்கான ஒளி எழுப்புனீங்கன்னா, இப்போ ஒரு ஒரு திருமாங்கல்யம் கட்ட போகிறாங்க, ஒரு கல்யாணம் நல்லா சுப நிகழ்ச்சி நடத்துகிறப்ப வேறு எந்த கெட்ட ஒளியும் வந்துடக்கூடாதுன்னு தான் நாதஸ்வரத்தையும் மேளத்தையும் அடிக்கிறாங்க.
ம். ஆ.
அப்போ அந்த அந்த மண்டபம் பூரா எது நிறைஞ்சிருக்கிறது? ஒரு மங்கள ஒளி நிறைஞ்சிருக்கு.
ம்.
அந்த மாதிரி எந்த இடத்துல உங்களுக்கு அந்த வாஸ்து குற்றம் இருக்கோ அதுக்கான பகவானை நீங்கள் ஒரு நாமாவளியை சொன்னீங்கனாலே வாஸ்து உங்களை ஒன்றும் பண்ணாது.
ஓகே.
அப்புறம் உங்களோட வயதான தாய் தந்தையர், இப்போ எபவ் சிக்ஸ்டி ஒருத்தவங்க இருக்காங்கன்னு வச்சுங்க, அவங்க வந்து தம்பதியர்களாகவும் இருக்கலாம், விடோவாகவும் இருக்கலாம், விடோவராகவும் இருக்கலாம்.
ம். ஓகே. ஆ. ம்.
அப்படி அறுபது வயசுக்கு மேலே உங்கள் வீட்டில் யாராவது இருக்கும் பட்சத்தில் வாஸ்து வேலை பார்க்காது,
ஓகே. அ வயதானவர்கள் இருந்தா வாஸ்து வேலை செய்யாது.
வாஸ்து வேலை பார்க்காது, ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை பார்க்காது.
ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு வேறு வேலை இல்லை, சதாசிவம் சொல்லிகிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா சீரியல் பார்ப்பாங்க, ஏதோ ஒரு பக்கம் அவங்க சிந்தனை ஓட்டம் போயிட்டே இருக்கும்.
ம். ம்.
அவங்க ஒருத்தவங்க அந்த இடத்துல வாசம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அவங்களே மெயினான ஆள் ஆகிடுவாங்க.
ம்.
அதில் ஒரு சிலர் என்ன வயசாக வயசாக அந்த குரோத் வர்றப்ப என்ன ஆகும்னாக்கா அவங்களுக்கு இந்த நல்ல விஷயங்கள் ஊற ஆரம்பிச்சு, ஏன்னா அனுபவம் வந்துடுது இல்லை, அனுபவம் வர்றப்ப அப்போ அந்த மாதிரி வயசானவங்க இருக்கிற வீட்டில் வாஸ்து பெருசாக வேலை பார்க்கவே பார்க்காது.
ஆ. ஓகே. ஓகே. அப்ப அது வாஸ்து சரி பண்ணவும் அவசியம் வேண்டாம்.
நீங்கள் ஆமாம், தே தேவையே இல்லை.
ஓகே. இப் ம்.
நீங்கள் ப்ரியடைஸ் பண்ணிங்க, இதை ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான மூளையில் நீங்கள் நாங்கள் என் என்ன மாதிரி மந்திரங்களோ என்ன மாதிரி நெய்வேத்தியமோ வச்சாலே போதும் போதும்.
ம். ஓகே. இப்போ ம்.
அதுக்கான வஸ்துக்கள் இருக்கிறது.
ஓகே சார். இப்போ பொதுவாக நம்ம வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று சொந்த வீடாக இருக்கும், இல்லை வாடகை வீடாக இருக்கும். இப்போ இந்த சொந்த வீடுக்கு யார் எப்படிப்பட்ட வாஸ்து வந்து பார்க்கணும், எந்த மாதிரியான வாஸ்து அடிப்படையில் அவங்களுடைய சொந்த வீடு வந்து இருக்கணும், அதுக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுக்க முடியுமா?
அதை ரைட், அதை ஸ்க்ராட்சிலேருந்து ஆரம்பிக்கணுமா.
ம்.
நீங்கள் இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருக்கும் பட்சத்தில் இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அது மண் என்ன மண், அதுக்கு மண்ணுக்கு கீழே என்ன இருக்குது?
ம்.
ஏன்னா பல வகை தோஷங்கள் இருக்கிறது. மண்ணுக்கு கீழே என்ன இருக்குங்கிறது வந்திய தோஷம்.
ம்.
அதை விற்ற என்ன மாதிரி நான் வந்து கம்மியான விலைக்கு விற்றுட்டேன் அப்படின்னு.
இப்ப அதுக்கு தானே சார் நம்ம பூமி பூஜை எல்லாம் வந்து போடுறாங்க. மண்ணு ஒரு மடம்.
பூமி பூஜையும் இப்போ ப்ராப்பராக பண்ணுறதில்ல. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பூமியை வாங்கினதுக்கப்புறம் நம்ம நவதானியங்களை விதைச்சி விடுவோம்.
ம். ம்.
அது வளர்ந்து இவ்வளோ தூரம் வந்தவுடனே ஒரு மாடு அது மேயும், மாடை விட்டு மேய விடுவோம்.
ம்.
அது மேயிறப்ப அந்த சுத்தி ஆகிடுது. அந்த மாதிரி சுத்திகள்லாம் யாரும் பண்ணுறதில்ல.
ஓகே.
கொத்தனாட்டை கொடுக்குறோம், அவர் ஒரு பாலா குச்சி கொண்டு வருவார்.
ம்.
நவதானியத்தை அதில் இவ்வளோ ஒன்று கட்டுவாங்க. கட்டிட்டு அது ஈசானியத்தில் ஒரு குழி தோண்டி நீர் வச்சு அந்த நீர் எப்படி குறையுது கூடுது எப்படி குறையுது அப்படிங்கிறத வச்சு ஒரு டிகிரி வச்சு முடிச்சுட்டு போயிடுவாங்க.
ம். ம். ஓகே.
பட் ஆதி காலத்தில் செஞ்ச மாதிரிலாம் எதுவுமே இல்லை. சரி, இப்போ ஃப்ளாட் சிஸ்டம், ஒரு ஃப்ளாட் வாங்க போகிறோம் அப்படிங்கிறப்பே வந்து ஒரு அந்த இடத்துல ஸ்பெஷலைசேஷன் ஆஃப் ஒர்க்குன்னு ஒன்று இருக்குது.
ம்.
இப்போ நான் வந்து ஒரு சிறு வயசுலேருந்து நான் கற்றுக்கிட்ட இந்த இந்த விஷயத்தை ஓவர் நைட்டில் you can do that.
ஓகே. ம்.
Rome is not built in overnight.
கண்டிப்பா.
அப்போ அதுக்கானவங்க வந்தாங்கன்னா அவங்க உங்களை அட்வைஸ் பண்ணுவாங்க. அப்போ தான் ஒரு வாஸ்து நிபுணரோட தேவை வர்றது.
Okay sir. இப்போ இந்த வாடகை வீடு அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு நமக்கு இப்போ எல்லாமே ஃபெசிலிட்டிஸ் வந்து பக்கமாக இருக்கா அப்படிங்கிறது தேர்ந்தெடுத்து தான் ஒரு வாடகை வீடே தேர்ந்தெடுப்பாங்க. எனக்கு வேலைக்கு போக பக்கமாக இருக்குது, குழந்தைங்களுக்கு ஸ்கூல் பக்கமாக இருக்குது, மார்க்கெட் பக்கமாக இருக்குது அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி இந்த இடத்துல நான் வாஸ்து பார்த்து தான் நான் போவேன், வாஸ்து இதெல்லாம் சரியாக இருக்கா, இது சரியாக இருக்கா அப்படிங்கிறத நான் எப்படி பார்த்து போகிறது? அது ரொம்ப முக்கியமாக வாடகை வீடுக்கு.
வெரி சிம்பிள்மா. நான் ஒரு கம்ஃபர்டபுளான இடத்துக்கு, நீங்கள் சொன்னது கம்ஃபர்டபுளான இடத்த பார்த்து நான் போகிறேன்.
ம்.
இல்லைன்னா நான் போய் உட்காந்துக்கிட்டு என் இடத்த கம்ஃபர்டபுளாக ஆகிக்கிறேன்.
ம்.
இவ்வளோதானே, ரெண்டே விஷயம் தானே.
ஓகே.
ஒன்று, எனக்கு கம்ஃபர்டபுளான இடத்த கண்டுபிடிச்சி நான் போயிடுறேன். இல்லை எனக்கு கம்ஃபர்டபுளான இடத்துக்கு போகிறேன், அது கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா அதை கம்ஃபர்டபுளாக மாற்றிக்கிறேன்.
ம். ஓகே. அது எப்படி மாத்துறது? அதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருக்கு?
அது அதை தான் நான் இப்போ நம்ம போன கொஸ்டினில் உங்களுக்கு நான் பதில் சொன்னேன்.
ஆ.
சாதாரண நவதானியங்களை வச்சே கூட அதை நம்ம சரி செஞ்சுக்கலாம்.
ஓகே.
பட் இதுக்கு இதுதான் அப்படிங்கிற அந்த நாலேஜை நீங்களே படித்து தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள வயசாகிடும்.
ம்.
அதுக்கு ஒரு ஸ்பெஷலைசேஷன் இருக்குது. அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய வாஸ்து நிபுணர்களை கூப்பிட்டு நீங்கள் பார்த்துட்டு, சரிம்மா இந்த இடத்துல இது மட்டும் வீக்காக இருக்குதுன்னு சொன்னால் அந்த இடத்துல நீங்கள் அதில் ஒரு சிறு சிறு மாற்றங்கள், அதாவது எல்லாமே உடச்சி தான் கட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை.
ஓகே. ஓகே.
ஒரு சிறு மாற்றங்கள், ஒரு மாமாங்கம் சொல்லக்கூடிய பன்னெண்டு வருஷத்துக்கு பண்ணக்கூடிய தன்மைகள் இருக்கிறது.
ம். ஓகே.
அந்த மாதிரி விஷயங்களை அங்கே, அதாவது ஈஸி டு ரீச், ஒரு நூறுரூபா இரநூறுபாவில் வாங்கி அதை இன்கார்பரேட் பண்ணி அதுக்கான நாம ஒளிகளை சின்சியராக பண்ணுறப்பயே அது உங்களுக்கு சுபிட்சத்தை கொடுக்கும்.
ம். Okay sir. இப்போ இந்த சொந்த வீடு, வாடகை வீடு இது ரெண்டுமே பேசிட்டோம். இந்த அப்பார்ட்மெண்ட்ல குடியிருக்கிறவங்களுக்கும் இந்த விஷயங்கள் பொருந்துமா?
ஆ அதான் நம்ம அப்பார்ட்மெண்ட் வந்து மூணே மூணு விஷயங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
போன இதுலேயே சொல்லியிருக்கேன் நான் உங்களுக்கு.
ம்.
என்னென்னா, மெயின் வாசல், கொடுக்கப்பட்ட கார்ப்பரேட் ஏரியா சதுர செவ்வகமாக இருக்கா, அதுக்கு ஓடிஎஸ் எந்த பக்கம் வென்டிலேஷன் வருது, ஏதாவது ஓடிஎஸ் இருந்தால் சரியான இடத்துல இருக்கா, அந்த மூணு விஷயங்களை மட்டும் பார்த்துக்கிட்டாங்கனாலே அவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நல்லபடியாக அமைஞ்சிரும் அது.
ம். ஓகே. ம். ஓகே.
ஏன்னா அப்போ அப்பார்ட்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு அவ்வளவுதான் பார்க்க முடியும்.
ஓகே. ஸோ ஸோ நிறைய விஷயம்.
இன்னொரு இந்த இடத்துல இன்னொரு பாயிண்ட்டு, இப்போ ஒரு பால் விலை கூடிடுச்சுன்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
என்னோடய எக்கானமிக்கு வந்து அரை லிட்ரு வாங்கின இடத்துல கொஞ்சம் குறைச்சி தான் வாங்க முடியும்.
ம்.
ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா கூட ஒரு கப் காஃபி கொடுத்தா தான் அரை காஃபி. இது கேஸ்கேடிங்.
ம். ஆ.
இது வந்து காமனான ஒரு ப்ராப்ளம், காமனான ப்ராப்ளம்.
ப்ராப்ளம்.
விலை, பால் விலை உங்களுக்கு மட்டும் ஏறிக்கல, எல்லாத்துக்குமே பால்.
ம். எல்லாருக்கும் ஈக்குவலாக தான். ஆ.
இப்போ நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கீங்க, ஒரு நாலஞ்சு வீடு வாடகைக்கு விட்டுருக்காங்க, ஒரு மூணு பேருக்கு வாடகை ஏற்றலை, பர்டிகுலராக உங்களுக்கு மட்டும் வாடகை ஏற்றுறாங்க.
ம்.
இது இண்டிவிஜுவல் ப்ராப்ளம் இல்லைங்களா?
ம். ஆமாம்.
அப்போ நீங்கள் ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டீங்க, அந்த வீட்டில் இண்டிவிஜுவலாக ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அதை இண்டிவிஜுவலாக நீங்கள் தான் சால்வ் பண்ணிக்கணும் இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ ஒரு நிபுணரை கூப்பிட்டு அதை சரி பண்ணி பார்த்துக்கணும்.
ம். Okay sir. Sir நிறைய விஷயங்கள் பேசணும். இந்த வாஸ்துகளை பற்றி நிறைய குழப்பங்கள் இருந்தாலும் நிறைய பிரச்சனைகளுக்கு வாஸ்து ஒரு தீர்வாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வாஸ்துக்கு இப்படிலாம் கூட பார்க்கணும், இதை தான் செய்யணும், சொந்த வீட்டுக்கோ இல்லை வாடகை வீட்டுக்கோ இல்லை அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இப்படி வாஸ்து பார்த்தீங்கனாலே போதும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப எளிமையாக இந்த நேர்காணலை எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றி.
தேங்க்யூம்மா.